வணக்கம் நண்பர்களே, கேட்கணும்னு நினைக்கிறேன். போன வீடியோவில் வந்து இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறது ஏதுன்னு ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணுறது கருமம், ரிசர்ச் பண்ணிட்டு வரேன்னு சொன்னோம்ல, பார்த்துட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஆரம்பிப்போம். அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதை ஓட விட்டுனே இருக்கணும். தவறாகிவிட்டது ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே வரும்போதே ஏறி வரணும்னு நினைக்கிறேன், சரியா தெரியவில்லை.
1 minute later.
இருங்க, நான் வரட்டும். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் எஸ்கேப் ஆகிட்டேன். இப்போ வந்து இப்போ போகக்கூடாது, அது வருது இல்லை, இப்போ அதை ஃபாலோ பண்ண போகணும் நண்பர்களே. பாருங்க, மியூசிக்கெல்லாம் மாறிடுச்சு. எப்படி தப்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், தப்பிச்சு விட்டேன். அடப்பாவி ப்ரோ ப்ரோ இங்கேயும் வச்சுட்டு இருந்துட்டான். ஐயோ, திரும்ப மேலேருந்து வச்சுட்டா ரொம்ப கஷ்டமாயிருமே. அப்பாடி, தப்பிச்சுடா சாமி, தப்பித்து விட்டேன் நண்பர்களே, தப்பித்து விட்டேன். இது எதுக்குன்னு தெரியல, எல்லாம் பைத்தியக்காரன் மாதிரி உட்காந்துக்கிறானுங்க. அப்புறம் இதுக்கு மேலே போவாதோ ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், டோரு எல்லா சைடு டோரும் திறந்துச்சா? ஓகே, இங்கே தடுக்கிறதுக்கு எதுவும் இல்லையே கம்பி. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தடுக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதனால போடா போடா போடா. அப்பாடி, ஓய் ஓய் ஓய், பைத்தியம் ப்ரோ. அந்த கையில இப்போ தப்பிக்கணுமா? எப்படிரா எப்படிரா?
அப்பா தப்பிச்சிட்டேன் ப்ரோ. ஐயோ முன்னாடி குச்சிட்டேன், முன்னாடியே குச்சிட்டேன் ப்ரோ. அது கூட நின்றுக்கணும்னு நினைக்கிறேன். சே சே சே. இப்போ கரெக்டாக இங்கே ஜம்ப் பண்ணி தப்பித்து விட்டேன். அப்பா எஸ்கேப் ஆயிட்டேன் ப்ரோ. எஸ்கேப் வெற்றிகரமாக எஸ்கேப் ஆயாச்சு. இருங்க, பின்னாடி வைக்கிற கேமரா ஒன்றும் ஒழுங்காக தெரியல. ஏதோ ரெண்டு லைட் எரியுது, என்ன இளவனே ஒன்றும் தெரியல. எலிவேட்டர் இருக்கு, லிஃப்ட்டுக்கு இது லிஃப்ட்டு. ஆனால் ஒயர் லிஃப்ட்டுக்குள்ளே தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆஹா, லிஃப்டில் வேற ஒரு ஒயர் இல்லை ப்ரோ. அதனால என்ன வேணால் ஆகலாம், பொட்டி ஆகலாம், சம்பவம் ஆகலாம், சரித்திரம் கூட ஆகலாம். ஃப்ரெண்ட்ஸ் தெரியாது. போச்சு போச்சு, தெரிக்க ஒழிச்சானுங்கடா. ஏய் அட பாவிங்களா. ஆஹா ப்ரோ ப்ரோ கழட்டி நண்பர்களே, முடிஞ்சோம் சட்டம் சோலி முடிஞ்சோம். தண்ணியில போ போயிடுறா போயிடுறா போயிடுறா. கைப்புள்ள கைப்புள்ள சித்துறாத. அப்பா தப்பித்து விட்டேன் நண்பர்களே. முதல் அட்டம்ப்டிலே வெற்றிகரமாக தப்பித்து விட்டேன். இதை பாராட்டி ஒரு லைக் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவரை பிடிக்கணும் போல. சொய் சொய் சொய். ஓ, இதை இழுத்து விட்டு ஃபுல்லாக ஓப்பன் ஆகிட்டு பின்னாடி கடைசி நொடியில் போகணும் போல. மனசு கஷ்டம். அதை செத்துட்டுனா என்ன ப்ரோ, என்ன தலைவா, இதெல்லாம் ஒரு முன்னாடியே எகிரி ஜம்ப் பண்ணிட்டேன் போல நண்பர்களை. அதனால செத்து போயிட்டேன். அட ஜம்ப் ஒழுங்கா பண்ணல ப்ரோ, அதான் மேட்ரு. ஜம்ப் ஒழுங்கா பண்ணா சாகாம இருக்கலாம்.
ஓப்பன் ஆகு, ஓப்பன் ஆகு, ஓப்பன் ஆகு, சீக்கிரம் ஆகு. ஏய், ஆஹா, மூடிடுச்சு. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே போகணும் ப்ரோ. ஒரே அட்டம்ப்ட ஒரே ஸ்விங்கில் அங்கே தான் நான் தானே போனோம். ஒரே ஒரு தடவை ஆட்டிட்டு அப்பாடி வந்துட்டேன். வந்துட்டேன். ஒரே தடவை ஆட்டி அடிச்சு பிடிச்சி வந்துட்டேன் ப்ரோ. ஒரே பயங்கரமாக இருக்கே. படி என்ன க்ளோஸ் அப்பில் வந்துட்டான். திருப்பணும் தண்ணியா? Thanks. போடா போடா போடா. அப்பா ஏணி வந்துருச்சு. இந்த பக்கம் எதுவும் இல்லை. எப்படி என்ன இலவனே ஒன்றுமே புரியலையே. எதை ஃபர்ஸ்ட் இழுத்துக்கணும்னு தெரியல ப்ரோ. ஓ சி, ஓ அப்படியா? ஓகே ஓகே, இது மேலே போயிட்டு பின்னாடி இதை நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சு. Easy peasy. இது மேலே ஏறி அது மேலே ஏறி அங்கே போகணும். இதெல்லாம் ஒரு சில்லற டாஸ்க் ப்ரோ. ஓ இப்போ அப்படியே இழுத்தா இன்னும் இங்கிருந்து மேலே போகுமா? ஓகே. ஐயோ, ஓவர் ஹைட்லேருந்து உண்டா செத்து போயிடுறான் மக்களே. இவனை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியும். Attempt number 3. இதவே எவ்வளோ நேரம் நானும் விளையாடுறது? ஓகே வந்துட்டேன். கரெக்டாக ஜம்ப் பண்ணல போல. இந்த இதில் தான் குதிக்கணுமா? ஓகே. தண்ணி. ஆ அந்த பேய்க்குது.
ஆஹா செத்துட்டு ப்ரோ. அதை தான் ஏதோ பண்ணும் போல. அந்த பேயை தான் எதனா பண்ணணும்னு நினைக்கிறேன். பேயை நாம் ஏதாவது பண்ணுமா இல்லை நம்மள பேய் ஏதாவது பண்ணுமா தெரியலையே. என்ன ப்ரோ மேலே வர முடியலையே. ப்ரோ ப்ரோ வருது வருது ப்ரோ ப்ரோ பிடிச்சிருச்சு. டே டே டே
Many months later.
போய் தொல்றா வெங்காயம்னா இவன் முக்கியங்கிறான். ஏறான் மேலே. அவதான் ஒகிறாளே ஜெகன்மோகினி. போய் தொல்றான். அவன் வேற திரும்ப வேற திரும்புறான் கூந்தலுக்கு. ஏறான் மேலே. நீ மேலே ஏறணுமா? அட பாவி ப்ரோ, இது மேலே ஏறணும். நான் ஒரே அட்டம்ப்ட் முடிஞ்சிட்டு இதோட ஏணிக்கு இது. ஓகே, ஏணி மேலே ஏறி. அடப்பாவி, இங்கே வந்து என்னடா பண்ணோம்? இந்த மயிரா எங்கே வந்து இங்கே தான் இருக்கிறான். இது உள்ள குச்சி டப்புன்னு போகணுமா? நான் மேலே தானே வரும். ஆ மேலே தான் வருது. மேலே ஏறிட்டேன். ஓடி போய் ஜம்பா. ஓடு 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 ஓடு. அப்பா ஏறிட்ட ப்ரோ. ஐயோ சாமி, எப்போ ஏறிட்டேன். அப்பா சைக்கோ. ஏறா ஏறா. என்ன ப்ரோ மேலேயும் ஏற மாட்டேன்றான். அங்கே மேலே ஏறுற மாதிரி தானே இருந்துச்சு நண்பர்கள்.
ஒரு ஜம்பா போட்டு போகணுமோ? அப்பா ஏறிட்டேன் ஏறிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு கொக்கி? கொக்கி எதுக்குடா கொக்கி? அடடா, யாரை மாட்டியல் தூக்கிறதுக்குன்னு தெரியலையே ஃப்ரெண்ட்ஸ். அந்த கொக்கி எதுக்கு? திருப்பினும் ஒரு பல்பா நண்பர்களே. மீண்டும் மீண்டுமா போடி. எத்தனை தடவை ஏமாறுவேன் நானும்? ஒரு தடவை ஏமாறுவேன், ரெண்டு தடவை ஏமாறுவேன், எத்தனை? ஓகே ப்ரோ, அதை அங்கே நிற்க வைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். அடாடாடா, இங்கதான் நினச்சேன். கேட்டு இப்பயே நினச்சேன், அது பார்த்தா பக்கத்துல இருந்துக்குது. வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டேன். அநியாயம் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நூலிலே உயிர் தப்பித்தேன் நண்பர்களே. பொடி பைத்தியக்காசி ஜம்பா. இதோட 1000 ஜம்பு போட்டேன், 2000. ஆ ஆ எப்பயாவது தப்பி பண்ண போயிட்டேன் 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 போயிட்டேன். வெற்றிகரமாக தப்பித்து விட்டேன் நண்பர்களே. அப்பா எப்படியோ ஒன்று தப்பிச்சிட்டேன். மேலே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்க முடியல, பிடிக்க முடியல. திரும்ப முதல்ல இருந்தா ஓ இங்கே ஒன்று கொடுத்துக்குறோம். இந்த மாதிரி கீழே விழுந்தா ஈஸியாக தப்பிக்கலாம் அப்படின்னு. ஐயோ ஐயோ வா பாடி கழட்டின்னு கழட்டி வந்துட போகுது ஃப்ரெண்ட்ஸ். தப்பித்து விட்டேன். இங்கே ஏதோ ஒரு பெருசாக ஒரு டோர் இருக்கு. ஓ ஓப்பன் பண்ணுற மாதிரி தானா? திரும்ப தண்ணி, திரும்ப அந்த பேயா? ஏ விடு, ஏ பைத்தியம். ஏய் நண்பர்களே, எங்கே போகிறது என்ன ஏது ஒரு இளவும் தெரியவில்லை நண்பர்களே. பார்ப்போம். மேலே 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 ஏறா மேலே அப்படி ஈஸியாக தப்பிச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். தப்பிச்சாச்சு. ஒரு ஓப்பன் இருக்கு. இது எதுக்கு? ஒரு தண்ணி. கமான். அடடா, ஒரு யூட்டன் போட்டாங்க. எஸ்கேப் ஆயிட்டு
3 days later.
எதிர்பார்க்கல நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே. அதை ஆன் பண்ணிட்டு மேலே வந்துட்டு திரும்ப ஆஃப் பண்ணிட்டு போகணுமா? ரெண்டு வேலை. சரி ப்ரோ, இதை தாண்டிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, டைம் ஆயிடுச்சு ஓவரா.
ஏறு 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 ஏறு. காலைகளை பிடிச்சிட்டு போறான் கருமாரி அம்மா. டட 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 டட. வாமா வா. அப்படி அப்படி நூலில் உயிர் தப்பிப்பேன் நான்லாம். இதை மட்டும் வெற்றிகரமாக முடிச்சிட்டுனா. போ போ. அப்பா போயிட்டேன் ப்ரோ. ஆஹா, இப்போ மேலே போடா, எல்லாம் செத்துடுவேன். அம்மா அடி வந்துட்டேன் நண்பர்களே. அவளை அங்கேயே ஒரு கேட்டு போட்டு மூடி வச்சிட்டாங்க. எப்படிதான் வந்தான்னு தெரியல. அந்த சிரிக்கி சிரிக்கி மகா சிரிக்கி சிரிக்கி மகா சிரிக்கியே, எப்படி நீ வந்த கூறு? ஓகே, இங்கேயும் மேலே வந்துட்டேன். இங்கே ஒரு செயின் இருக்குது, இது பிடிச்சி மேலே ஏறணுமா? அருமை அருமை. ஓ ஓ ஓ ஓ, என்ன ப்ரோ, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏய் பைத்தியம் விடு என்ன. கை உரி விச்சா இல்லை என்ன என்னடா பண்றீங்க டேய் ப்ரோ? என்ன ப்ரோ பண்றானுங்க? ஐயே சி கர் சாகலையா அவன்? ஆமாம் ப்ரோ, அவன் சாகலை. செத்துட்டானா நண்பர்களே? செத்துட்டான். சாகலையா என்னன்னே தெரியல ப்ரோ. ஏ உட்ரா உட்ரி சி உட்ரி. ஃப்ரெண்ட்ஸ், எந்த பட்டனும் வேலை செய்யல. லைட்டெல்லாம் எரியுது. ஒரு வேலை என்னது அது? என்ன ப்ரோ, ஏதோ ஒரு லைட் எடுத்து வச்சு விட்ருச்சு பைத்தியம். ஏ சிரிக்கி, அடி சிரிக்கி, என்ன என்ன நீ பண்ணி விட்ட சிரிக்கி. அன்லிமிட்டெட் மூச்சு விடுற சக்தி கிடைச்சிச்சோ, மூச்சு விடாத சக்தியோ தண்ணிக்குள்ள அப்படின்னு தான் நினைக்கிறேன் நண்பர்களே. இல்லை கேம் முடிஞ்சிச்சா? மீனெல்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, அந்த லைட்டும் என்ன கரண்ட் ஆயிரம் மாதிரி இருக்குது, அதுவும் போச்சு. நண்பர்களே, வெற்றிகரமாக செத்து விட்டேன் அல்லது கேமை முடித்து விட்டேன் என்று நினைக்கிறேன். So sad of India, Australia, Malaysia, Singapore. என்ன ப்ரோ, என்ன மீன் சாப்பிடுது நண்பர்களே? மீன் ஆஹா, இது ஏதோ ஒரு போஸ்டர்ல பார்த்த லைட் இல்லை. இப்போ கீழே வந்தோடனே நம்மளுக்கு உயிர் வந்துருமோ? என்ன ப்ரோ, என்ன என்ன என்ன? Unlimited breathing. ஆ ஐயா, உயிர் வந்துருச்சு.
என்னடா இது ப்ரோ? ப்ரோ எங்கே பாருங்களேன், குண்டு குண்டா எவனோ இருக்கிறான். மீன் கை மட்டும் கை நூறு. என்னடா இது பைப்பு? லைட் இங்கே தான் ஏறுது ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக லைட்டாக லைட் எரியுது நண்பர்களே. மீனெல்லாம் வருது, நம்மளே ஃபாலோ பண்ணு. ஓ வலை போட்டுக்கிறானுங்க, அங்கே போக முடியாது. அங்கே ஒருத்தன் செத்துனுக்குறான், அங்கே ஒரு டெட் பாடிக்குது. மீனெல்லாம் நம்மளே ஃபாலோ பண்ணுது. வலைக்கு மேலே ஓட்டை இங்கே இல்லை போல, இதில் தான் வரணும்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், ஜன்னல் டோரு கண்ணாடி எது ஏதோ லேபு போல இது. இங்கே வச்சு எவனையும் ஆராய்ச்சி பண்ணி அவங்க வைக்கிறவங்கெல்லாம் குண்டு குண்டாக பண்ணிட்டுக்கிறானுங்க நண்பர்களே. குண்டு பாய்ஸ். அங்கே பாருங்களேன், இங்கே ஒருத்தன் தெர்றானா கருப்பா. அங்கே பாருங்க, தெரிகிறான், எனக்கு தெரிகிறான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ப்ரோ இது, குழந்தைகளா? ஐயோ என்ன ப்ரோ? ஏய் ப்ரோ ப்ரோ எல்லாருமே குழந்தைகள்லேருந்து எல்லாருமே இதை பண்ணிக்கிறானா ப்ரோ. இவனுங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிறான், ஆராய்ச்சி பண்ணுறன்ற பேரில் ஏதோ பண்ணிக்கிறானுங்க ப்ரோ. பைத்தியக்காரனுங்க. இது யாரு? இது நம்மள மாதிரி ஆளுங்களோ? ஒருவேளை பணக்காரனாக்குவானுங்களோ? ஆனால் இருந்தானுங்க, எல்லாம் மாஸ்க் போட்டு இருந்தானுங்க. வெளியே வந்துட்டோம். அங்கேயும் வெளிச்சம் இல்லையா? கீழே தண்ணிக்குள்ளே தான் போகணும் போல. ஓ போ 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 போ. ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி மூடுது. கரும உள்ள போட போவாங்கல்ல. ஐயய்ய சி கொல கொலன்னு ஆயிடுச்சு ப்ரோ, செத்து போயிட்டேன். கொல கொலன்னு ஆயிடுச்சு கருமம். போடா உள்ள போடா. அப்பா போயிட்டேன்.
ஓ, ஃபேன் அதுவாக ஓடுது. ஓகே ஓகே, நான் என்ன நினச்சேன், நம்ம இலக்கறத்தால தான் ஃபேன் ஓடுது அப்படின்னு நினச்சேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, ஃபேன் வந்து அதுவாக ஓடுது. நாம் அவங்க பிடிக்கிறதுக்கு தான் வந்து, அதனால அது கிரிப்பாக பிடிச்சிக்கணும், இல்லைன்னா பாடை கட்டி பரலோகத்துக்கு அனுப்பிடுவாங்க. ஓ, மேலே வந்துட்டோம். அன்லிமிட்டட் தண்ணியில் தண்ணி, தண்ணியில் தண்ணின்ற மாதிரிங்க. தண்ணியில் மூச்சு விடுற சக்தி இருக்கு நம்மளுக்கு. கட்டாயம் மாஸ் தான். நான் தாண்டா மாஸ் மாஸ். உங்களுக்கு வேணுமா ஜூஸ்? கீழே கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு என்ன ஜூஸ் பிடிக்கும்னு. எலியா? ஆமாம் ப்ரோ, எலி தேய்க்குது எலி. ஓ நோ, என்னடா லைட் அடிக்குதேன்னு பார்த்தா நண்பர்களே, அப்பயே எனக்கு ஒரு சிறிது சந்தேகம் வந்தது. பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளை அசிங்கமாக அவமானப்படுத்திட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தட்டை வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஏறா ஏறா ஏறா. ஓ, இது அப்போ இதை தள்ளனா ஏதோ தப்பு நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ப்ரோ, இதோட நிறுத்திக்கலாம். மீதியை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நான். Okay okay, tata, bye.